முத்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே எல்லாருமே பாக்குறாங்க. பார்த்த உடனே மாலை போட்டிருக்கப்பா, கண்டிப்பா உனக்கு நல்லதா நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இங்க பாரு, இனிமே விஜயா வீட்டுல எல்லாமே காய்கறி தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு கோவமா வருது. என்ன இவன் மாலை போட்டா வீட்டுல எல்லாம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா? நான் அப்படிலாம் முடியாது, இவன் வேணா கோயில போய் தங்க சொல்லுங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. என்ன விஜயா, பெத்த புள்ள மாலை போட்டு வந்தா இப்படிதான் பேசுவியா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அப்ப எனக்கு நான்வெஜ்லாம் சாப்பிடாமலாம் என்னால இருக்க முடியாது அப்படின்னு விஜயா அப்படியே கத்துறாங்க. அப்பா அம்மா எந்த டென்ஷனும் பண்ணாதப்பா, நானே போயிடுறேன் சரியா, ஒரு 2-3 நாள் தான், அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து அப்படியே போறாரு. இங்கே பாரு ரோகிணி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுறாங்க. என்ன அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீ எங்கே போயிட்டு வந்த? நானா, நான் வந்து பார்லர் போனேன், அப்புறம் வந்துட்டு கடைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பொய் சொல்லாத, வேற எங்கே போனேன், நீ எங்கே போனேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு விஜயா அப்படி மிரட்டுறாங்க. இல்லை எங்கேயும் போல, நீ போய் அந்த மீனாவை பார்த்து பேசினதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ எல்லாமே தெரிஞ்சிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரோகிணி ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே எல்லாருமே வராங்க. சுருதி எல்லாருமே, ரவி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீ மீனா கிட்ட பேசவே கூடாது. இல்லை நான் சாதாரணமாக பார்த்தேன், ஏன் நீங்கள் வீட்டை விட்டு போயிட்டீங்க, வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. அதை கூட நீ எதுக்கு சொல்ற, அவ போனா போகட்டும், என்ன பிரச்சனை இப்போ, அவ இன்னும் இங்கே வரத்தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. என்ன விஜயா நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருமே அந்த மீனாவை பார்த்து பேசக்கூடாது, பேசுனீங்க நான் என்ன ஆவணும், என்ன பண்ணுவேன், என்ன ஆவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து அப்படியே போறாங்க. மனோஜும் உள்ள போறாரு, ரோகிணியும் உள்ள போறாங்க. அப்படியே வராங்க. ஸ்ருதி வந்து கிட்ட பேசுனாங்க. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் மீனாவை அங்கங்க பார்த்து பேசுவேன், நீங்க ஏதாவது ஆவன்னு சொன்னீங்களா அப்படியே ஆயிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து அப்படியே போறாங்க. ரவியும் போறாங்க. இவன் மட்டும் திமிர் பிடிச்சவ, இவன் நான் என் பேச்சை கேட்கவே மாட்டா, இவன் என்ன நினைக்கிறாளோ அப்படியே செய்வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு அப்படியே கோவமா வருது. அங்கே சாமிக்கு தேவையான எல்லாமே பூஜை போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே முத்து அப்படியே போயிட்டு போயிட்டு வராரு. ஐயோ என்ன இது, இன்னும் காணுமே, இன்னும் மீனாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போய் இளநீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இளநீர் குடிக்க போறாரு. இளநீர் குடிக்கும் போது அங்கேருந்து அப்படியே சீதாவோட வீட்டுக்கார் பார்க்கறாரு. பார்த்துட்டு அவரும் அங்கே இளநீர் குடிக்க வராரு. குடிக்கும் போது சொல்றாரு, ஆமா ஆமா சில பேர் கல்யாணம் பண்ணிப்பானுங்க, அதுக்கப்புறம் குடிப்பானுங்க, அந்த குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. டேய் அவ்வளோதான், நீ எதுக்குடா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடிக்க போறாரு சீதா வீட்டுக்கார. வா அவங்ககிட்டலாம் எதுவும் பேச வேண்டாம் வா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட் அப்படியே அங்கேருந்து கூட்டிட்டு வராரு. வந்து எல்லா ஏற்பாடும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இளநீர் எல்லாமே வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. என்ன இன்னும் காணும், இன்னும் காணும், இன்னும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடுறாரு முத்து. அதுக்குள்ள மீனா அவங்க அம்மா தம்பி எல்லாருமே சேர்ந்து ஆட்டோல வராங்க. ஆ வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு இருக்காரு. அப்ப மீனா அப்படியே பாக்குறாங்க. பார்த்த உடனே இங்க பாருங்க இளநீர் கொடு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கிட்ட சத்யா கிட்ட கொடுக்குறாரு முத்து. ஆ நீங்களே கொடுங்க மாமா. இல்லை இல்லை நான் கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஐயோ கடவுளே, உங்ககிட்ட மாட்டிட்டு நான் சாகர்னே அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அப்படி டென்ஷன் ஆகுறாரு. அந்த இளநீரை வாங்கி மீனா கிட்ட கொடுக்குறாரு. மீனாவும் அப்படியே வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே முத்து பாக்குறாரு. யாரெல்லாம் சூடா இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இளநீர் குடிச்சா அப்படியே கூலா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க நான் மாலைலாம் போட்டிருக்கேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை எல்லாமே பண்றாரு. பாட்டெல்லாம் பாடுறாங்க, சூப்பரா பண்றாங்க. ஆனா மீனாவையே முத்து பார்த்துட்டே இருக்காரு. ஏன் மீனா என்னை விட்டுட்டு போனேன், எதுக்காக மீனா நான் குடிக்கிறேன்றதுக்காக போனியா, நீ தாண்டி என்னை மாத்தனதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. மீனாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க பாருங்க, அந்த ரோகிணி பண்ண தப்பால உங்க கூட என்னால சேர்ந்து கூட வாழ முடியல, ஏன்னா உண்மையை மறைக்கவே முடியல, என்னோட ஃபேஸே காமிச்சு கொடுத்துரும் போல இருக்கு. அதனால தான் நான் எதுவுமே சொல்லாம நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இதனால நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா? மாலைலாம் போட்டுட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நல்லபடியா சேர்ந்து வாழணும், பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சாமி கிட்ட அவங்க அம்மா வேண்டிக்கிறாங்க. மீனாவோட அம்மா அப்படி பாக்குறாங்க.